கர்த்தருடைய சர்வ வல்லமையுள்ள நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு என்று சொல்லி கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே சொல்வதாக நாம் வாசிக்கிறோம். சொன்னவர் உன்னை திரளாய் பெருக பண்ணுவேன் என்ற உடன்படிக்கையும் பண்ணுகிறார். நம்முடைய தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன், சகலவற்றையும் செய்ய அவர் போதுமானவர். அவர் எல் ஷடாய், சகலவற்றையும் உருவாக்குகிறவர், சகலவற்றையும் புதிதாக்குகிற தேவன். நாம் கிரகிக்கக்கூடாத பெரிய காரியங்களை செய்ய அவர் போதுமானவர். வானத்தையும் பூமியையும் சர்வ சிருஷ்டியையும் அவர் படைத்தவர், தம்முடைய வாயின் வார்த்தைகளினாலே உண்டாக்கினவர். ஆகவே சர்வத்தையும் செய்ய வல்லவருடைய பார்வைக்கு முன்பதாக நாம் உத்தமமாய் இருக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். ஒருவேளை மனுஷனுடைய பார்வையிலே நாம் உண்மையுள்ளவர்களாய், உத்தமர்களாய், நல்லவர்களாய் தென்படலாம். ஆனால் நம்முடைய இருதயத்திலும் பெரியவராய் இருந்து சகலவற்றையும் அறிகிற தேவனுக்கு முன்பதாக நாம் உண்மையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஒருவேளை நாம் நம்முடைய சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு உத்தமத்திற்கு மாறாக நாம் செல்லும் பொழுது அதனால் சில நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்குமானால் அந்த சுதந்திரம், அந்த ஆசீர்வாதம் ஒருபோதும் நிலைக்காது. ஆகவே தேவன் மேல் உங்கள் பாரத்தை வைத்துவிட்டு எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனுக்கு முன்பதாகவும் மனுஷனுக்கு முன்பதாகவும் நாம் சாட்சியாய் தேவனுக்கு பயந்து உத்தமமாய் நடக்கும் பொழுது தேவன் நமக்காய் சகலவற்றையும் செய்ய அவர் போதுமானவராகவே இருக்கிறார். வேதாகமத்திலே அநேக உத்தமர்களை தேவன் நமக்கு அடையாளம் காட்டி கொடுக்கிறார். நோவா தன் காலத்திலே உத்தமனாய் இருந்தாராம். உத்தமமாய் என்னை பின்பற்றின காலேப்பு யோசுவா என்று அறிமுகப்படுத்துகிறார். காலேப் தன்னை உத்தமமாய் பின்பற்றினபடியினாலே அவன் பிள்ளைகளுக்கு அவர் வாக்கு கொடுத்த தேசத்தை சுதந்திரிக்க வைத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே ரூத்தை குறித்து பார்க்கும் பொழுது முந்தின நற்குணத்தை பார்க்கிலும் அவளுடைய பிந்தின நற்குணம் உத்தமமாயிருந்ததாம். தாவீது, ஆசா இவர்களெல்லாரும் உயிரோடு இருந்த நாளெல்லாம் கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்றவர்களாய் உத்தமர்களாய் இருந்தார்கள் என்று வேதம் சொல்கிறது. ஆகவே நாம் தேவனுடைய பார்வையிலே எப்பொழுது உத்தமர்களாய் நாம் காணப்படுகிறோம் என்றால் தேவனுக்கு செவி கொடுப்பதே உத்தமம் என்று ஒன்று சாமுவேல் பதினைந்து இருபத்தி ரெண்டிலே வாசிக்கிறோம். தேவனுடைய சத்தத்தை நாம் கேட்க பழகி கொண்டோமேயானால் தேவ வார்த்தை நம்மை நேர்த்தியாய் நடத்தும். வலதுபுறமோ இடதுபுறமோ சாயாதபடி நம்முடைய கால்களை, நம்முடைய எண்ணங்களை, நம்முடைய சிந்தனைகளை தேவனுக்கு நேராய் திருப்போம். அப்பொழுது நம்மை பார்க்கிற தேவன் நம்மை புகழுகிறவராக, நம்ம நம்ம நமக்கு சாட்சி கொடுக்கிறவராகவே இருக்கிறார். கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன் என்று வாசிக்கிறோம். ஆகவே இப்படி தன்னுடைய உத்தமத்திலே உறுதியாய் நின்ற யோபுவை குறித்து நாம் பார்க்கும் பொழுது அவனுடைய அடையாளமே உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயப்படுகிறவன், பொல்லாப்புக்கு விலகுகிறவன் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவன் அவனை குறித்து சாட்சி கொடுக்கும் பொழுது ரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே, அவனை நிர்மூலமாக்கும்படி நீ என்னை ஏவின போதிலும் அவன் இன்னும் தன் உத்தமத்திலே உறுதியாய் நிற்கிறான் என்று சாட்சி கொடுக்கிறார். இந்த சாட்சியை கேட்ட சத்ரு அவனை சோதிப்பதற்கு பல வழிகளை தேடும் பொழுது பாதி சரீரமாகிய மனைவி சொல்லுகிறாள், இன்னும் நீர் உத்தமத்திலே உறுதியாய் நிற்கிறீரோ என்று சுற்றியுள்ள சிநேகிதர்கள் சொல்லுகிறார்கள். ஆனாலும் அவன் தன்னுடைய உத்தமத்தை விட்டு விலகாதபடி சொல்லுகிறான். இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே, என் ஆவி பிரியும் மட்டும் என் உத்தமத்தை விட்டு விலக்கேன் என்று சொல்கிறார். தேவன் என்னை நிறுத்தி என் உத்தமத்தை அறிவாராக என்று சொல்கிறார். இப்படி தன்னுடைய வாழ்க்கையிலே தன்னுடைய உத்தமத்தை உறுதியாய் பற்றி கொண்டதினாலே ஆசீர்வாதத்தை சுதந்தரித்து கொண்டான். நீங்களும் கர்த்தருக்கு முன்பதாக, சர்வ வல்லவருக்கு முன்பதாக உத்தமனாய் இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் உண்மையாய் உம்மை நோக்கி பார்க்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே பரிபூர்ண ஆசீர்வாதங்கள் உண்டாவதாக என சொல்லுகிறோம். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் கேடகமாய் இருக்கிறார் என்ற வேத வார்த்தையின்படி நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு பாதுகாப்பாய் அரணாய் கர்த்தர் இருந்து நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான், அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகள் பாக்கியவான்களாய் இருப்பார்கள் என்ற வேத வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளை பாக்கியவான்களாய் மாற்றும். தாழ்த்துகிறோம், மகிமைப்படும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.